om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இதனை கேட்கும் போதே உன்னுடைய கஷ்டகாலங்கள்லாம் முடிஞ்சு போய் உனக்கு இஷ்டமான விஷயங்களெல்லாம் நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். ஆம் என் செல்வமே, நீண்ட நாளாவே உன் மனசுக்குள்ள ஒரு ஆசை ஊஞ்சல் கட்டி ஆடிக்கிட்டு இருக்கு. இதை எப்படியாவது நடத்திடணும், இது எப்படியாவது எனக்கு கிடைச்சிடணும்னு நீயும் என்னிடம் நித்தமும் வேண்டுதல் வைத்து கொண்டே இருந்தாயல்லவா? அது நடக்காததால் அதனால் வருத்தப்படுறதும், ஏற்கனவே உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து நீ வேதனைப்படுவதும் எல்லாவற்றையும் பார்த்ததால் தான் இப்போது அதை சரி செய்வதற்காக உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வந்துட்டேன். பல சமயங்களில் நான் உன்னை கைவிட்டுட்டே நினச்சிதானே கவலைப்பட்டேன். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கும் துரோகிகள் யாருங்கிறத உனக்கு காட்டி கொடுக்கறதுக்காக தான் நீ நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் அமைதியாக இருந்து வேடிக்கை பார்த்தேன். நான் உனக்கு உதவ வராததால் தானே நீ மனிதர்கள் யாராவது உனக்கு உதவி செய்வாங்க, யாராவது உனக்காக வந்து துணையாக நிற்பாங்கன்னு எதிர்பார்த்து யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டாய். இந்த உலகில் உன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே தேவைக்காக மட்டும்தான் தேடி வருகிறார்களேன்னு யோசிக்காத. உண்மையிலேயே இங்கு தேவையில்லாமல் யாரும் யாரிடமும் பழகுவது கிடையாது. நீயும் யாரையும் முழுவதுமாக நம்பிடாம உன் நம்பிக்கைக்கு உரியவர்கள் யார், நம்பிக்கைக்கு தகுதியற்றவர்கள் யார் என்பதை புரிந்து நடந்துக்கோ. சில விஷயங்களெல்லாம் சுலபமாக கிடச்சிட்டா மனிதன் அதை அலட்சியமாகத்தான் நினைக்கிறான். அதனால தான் நான் பல விஷயங்களை அரிதாக கிடைக்கும்படி செய்து மனிதன் எதிர்பார்த்தவுடனே எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்காம பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்த பிறகு அவன் ஆசைப்பட்டதை அடைய வைக்கிறேன் என் செல்வமே. இங்கே இருக்கிற மனிதர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு பொண்ணை காயப்படுத்தணும்னு நினச்சா கண்டபடி பேசுகிறாங்க, ஏசுறாங்க. ஆனாலும் அவங்க கொஞ்சம் கூட மனசு சரியில்லைன்னு தெரிஞ்சா பெண் என்பவள் மிகவும் பல துன்பங்களை பட்டு கடந்து வந்து தாண்டி தைரியமான ஆளாக இருக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு. அவளை என்ன சொல்லியுமோ சாய்க்க முடியலை, வீழ்த்த முடியலை, ரொம்ப தைரியமாக துணிவாக இருக்கான்னு தெரிஞ்சா கடைசியில் அவர்கள் கையில் எடுக்கும் ஆயுதமாக அந்த பெண்ணின் நடத்தை விமர்சனம் செய்து கெட்ட வார்த்தைகளால் திட்டுவதைத்தானே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அவருங்க என்கிட்ட இருந்து மிகப்பெரிய பாவத்தை நிச்சயமாக சம்பாதிக்கத்தான் போறாங்க. ஏன்னா இங்கே இருக்கும் எந்த மனிதர்களுக்கும் ஆணோ பெண்ணோ அடுத்த பெண்ணுடைய நடத்தையை பற்றி விமர்சிக்கும் தகுதியையும் உரிமையையும் நான் இங்கே யாருக்கும் கொடுக்கல. அவங்கவங்க வாழ்க்கையில் அவங்கவங்க நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமாக இருந்தால் போதும். அடுத்தவரின் நடத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியம் உனக்கும் கிடையாது. அதே போல் அடுத்தவரின் நடத்தை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு இங்கு யாரும் ஒழுக்கமான சரியான ஆட்களும் கிடையாது என் செல்வமே. அதனால தான் நீ உன் வாழ்க்கையில் எப்படினாலும் இருந்து ஒழுக்கமாக நேதியாக நேர்மையாக நடந்துக்கோ. யாராவது உன்னை விமர்சனம் செஞ்சால் அதை நீ பெருசாக எடுத்துக்காதன்னு சொல்ல வந்தேன். உன்னுடைய கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களும் ஒருபோதும் பகிர்ந்து கொள்ளாதே. ஏன்னா நீ ரொம்ப பலவீனமாக இருக்கிற நேரம் பார்த்து அதை வச்சே உன்னை சாய்க்க நினைப்பார்கள் என் செல்வமே.
உன்னுடைய கவலைகளையும் பலவீனங்களையும் தெரிந்து கொள்ளும் மனிதர்கள் அதை உனக்கே எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் மனிதர்களின் குணம் எனக்கு நல்லா தெரியும். அவங்க உன்னுடைய பலவீனத்தை வச்சும் உன்னுடைய ரகசியத்தை வச்சுமே உன் கண்ணு முன்னாலேயே பேசி உன்னையே வருத்தம்படி படும்படி செய்து விடுவார்கள் என் செல்வமே. அதனால தான் எப்பயாவது மனசு வருத்தமாக இருக்கும்போது, வேதனையில் இருக்கும்போதும் ஒன்று இந்த முருகனை நோக்கி வா, இல்லாட்டி தனிமையில் உட்காரு, ஆறுதல் தேடி அடுத்தவர்கிட்ட போய் நிதானம் இழந்து போய் உன் மனசில் இருக்கிற விஷயத்தெல்லாம் கொட்டிடாதன்னு நான் சொல்கிறேன். உன் மனதில் இருக்கும் விஷயங்களை கொட்டி ஆறுதல் தேட வேண்டும் என நினைத்தால் உன் அப்பன் முருகன் என்னை நோக்கி ஓடிவா என் செல்வமே. நீ நிதானத்தை தவறுவிடும் இடங்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் நீ நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு பிழையாய் ஏதாவது விஷயத்தை நடத்தி முடித்துவிடும். அதனால தானே எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக பொறுமையாக இருக்க சொல்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றக்கூடிய ஆளாக, யாருடையும் சு குத்தி காட்டி பேசக்கூடிய ஆளாக, யாருடைய தவறையும் சுட்டி காட்டக்கூடிய ஆளாக இருந்து விடாதே. எல்லாமே உனக்கு நீ எதிர்பார்த்ததுபடி கிடைக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் நடத்தி முடிக்கிறேன். அடுத்தவரை பற்றி புறம் பேசலாம் என நீ சுலபமாக நினைத்து விடாதே என் செல்வமே. நீ பொழுதுபோக்குக்காக ஒருத்தர் வீட்டு கதையை இன்னொருத்தர்கிட்ட போய் பேசுற. ஆனால் அப்படி பேசும்போது அங்கே என்ன நடக்கும் தெரியுமா? நீ ஒருத்தர் பற்றி புறம் சொல்லும்போது அதை கேட்குறவங்க அவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களை பற்றி புறம் பேசுகிற நீ எப்படிப்பட்ட ஆளுங்கிறதையும் தெரிஞ்சு ஓ மேலையும் ஒரு கெட்ட எண்ணமும் அபிப்பிராயமும் அவர்கள் மனதுக்குள் வந்து போகும். அதனால தான் சொன்னேன், அடுத்தவரை பற்றி புறம் பேசி உனக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் உன் பேரை நீயே கெடுத்துக்காதன்னு. உன்னை தாழ்த்தி நினைப்பவர்கள் முன்பாக, உன்னை அழிக்க நினைப்பவர்கள் முன்பாக நீ வாழ்ந்து வைராகியமாய் நின்று ஜெயிக்க வேண்டும் என் செல்வமே. உனக்கு உண்மையாக இருப்பவர்கள் எல்லாருக்கும் நீயும் உண்மையாக இருந்துவிடு. எந்த காலத்திலையும் நீ கஷ்டப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் தானே. இந்த உலகத்துல மனிதனுக்கு மனிதன் அடுத்தவனை பார்த்து ரசிக்கிறானோ இல்லையோ, ஆனால் அடுத்தவன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை ரசித்து கதை கதையாக பேசுறதுக்கு இங்கே நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. நீயே பார்க்கிறாய் தானே. அடுத்தவங்களை பற்றின கதை, அடுத்தவங்களை பற்றி ஏதாவது ரகசியம், ஏதாவது கிசுகிசுனா மனிதனுக்கு எங்கேருந்து தான் அவ்வளவு ஆர்வம் வருதுன்னே தெரில. உடனே அதை பற்றி தீ தீவிரமாக சிந்திச்சு பேசி ரசித்து அதை பற்றியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி யோசிப்பதால் உன்னுடைய வாழ்க்கை கீழே நிலை தாழ்ந்து போகும் என்பதை மறந்துவிட வேண்டாம் என் செல்வமே. அதற்கு பதிலாக முயன்று முன்னேற்றமான செயல்களை செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கான வேலையை பாரு. வாழ்க்கையை நினச்சி நீ அதுக்காக பயப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு நான் சொல்லலை. எப்போதுமே அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பதே மேலென உன் வாழ்க்கையை மேலெடுத்து கொண்டு வருவதற்கான வேலைகளை வேகமாக செய்து முன்னேறி வரப்பார். மலையில வேலைக்கு போறவங்கிட்ட போய் மழை ரொம்ப நல்லா இருக்குன்னு ரசிக்க சொன்னால் அவனுக்கு மனசுல எவ்வளவு வேதனை வரும்.
ஒவ்வொரு மனிதனும் சாதாரணமாக வேலைக்கு போவதே மிகவும் கஷ்டமாக எவ்வளவோ விஷயங்களை கடந்து போவதாக இருக்கும் இந்த சூழ்நிலையில மழை பெய்யும் போது அத்தனையும் தாங்கிக்கிட்டு அத்தனையும் சகிச்சுக்கிட்டு வேலைக்கு போகிற மனுஷங்கிட்ட போய் மழையை ரசிக்க சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படிதான் வாழ்க்கையவே நொந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை நான் ரசித்து இப்போ வாழ சொல்கிறேனே என யோசிக்காதே. நீ உன் வாழ்க்கையை ரசித்து சந்தோஷமாய் இன்பத்தை அனுபவித்து வாழும்படி உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா சகல செல்வங்களோடும் சகல ஐஸ்வர்யங்களோடும் சந்தோஷமாய் நான் வாழ வைக்கிறதுக்காக தான் இப்போது ஒரு தேதியை குறித்து வச்சிருக்கேன். நான் சொன்ன இந்த தேதியிலேயே மாபெரும் அதிசயம் உன் வீட்டில் நடக்க தான் போகுது. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களை பார்த்து நிச்சயமாய் நீ எனக்கு நன்றி சொல்வாய் என் செல்வமே. இத்தனை நாள் நான் என்னிடம் உங்ககிட்ட கேட்ட வேண்டுதலையெல்லாம் இப்போ நிறைவேற்றி வச்சிட்டீங்க. நன்றி முருகா, நன்றி முருகா. நீ வாய் நிறைய புன்னகையை ஏந்தி கொண்டு எனக்கு எல்லா சந்தோஷங்களையும் தரத்தான் போகிறாய். அடுத்தவங்க நிலைமையில இருந்து பார்க்குற வரைக்கும் அவங்களுடைய விஷயமெல்லாம் உனக்கு தப்பா தெரியும். அவரவரிடத்தில் அவரவர் நிலைமையில் அவரவர் பார்வையில் அவரவர்கள் கருத்தும் அவரவர்கள் செயல்களும் அவரவர்களுக்கு சரியானதாகத்தானே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த தவறுக்கு கூட நியாயம் வச்சிருப்பான், தான் செய்கிறது தான் சரின்னு வாதாடுவான். ஆனால் உண்மையிலேயே நேர்மை எது நியாயம் எது என உண்மையான ஒரு கணக்கு இருக்கிறதல்லவா? அதைத்தான் நான் பார்ப்பேன். அடுத்தவனுடைய செயல் இப்படி உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டதே என வருந்தாமல் அவங்கள போய் நம்ம நம்புனோமே நினச்சி இனிமேலாவது நம்பிக்கை யார் மீது வைக்கலாம் என தெளிந்து புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஆளாக நீ மாறிவிடு. தானா சாத்தின கதவை போய் நீ தட்டலாம், அதில் தப்பே இல்லை. ஆனால் நீ தான் வர்றன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கே ஏதாவது உதவி கேட்டுருவியோன்னு சாத்தி கொண்டு போகிறார்களே கதவை, அப்படிப்பட்டவர்களின் க வீட்டு கதவை போய் தட்டாதே என் செல்வமே. அது நிச்சயம் உனக்கு அவமானத்தை தான் பெற்றுத்தரும். எப்போதுமே உனக்கா தேடி வந்து பேசுகிறாங்கன்னா பேசு. நீயே யாரையும் தேடி போய் பேசக்கூடிய ஆளாக, யாரிடமும் உதவியை எதிர்பார்த்து நாடி போய் நிற்கக்கூடிய ஆளாக நிற்காத. எதுவாக இருந்தாலும் எல்லாமே உன்னை தானாக தேடி வரும். என்ன செய்யணும்? நீ உன் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான முயற்சிகளை மட்டும் செய்தால் போதும்.